வணக்கம். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர் நிழலாய் வருவேன், அத்தியாயம் 6. சாம்சனின் டைரியிலிருந்து. குப்தாவை கூட சில சமயங்களில் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த சோமன் நம்பியாரை துளி கூட நம்ப முடியாது. இவன் உலகில் உள்ள அத்தனை வில்லன்களையும் ஒன்றாக்கி பிழிந்தது போன்றவன். இவன் ஒரு நபருக்கு குறி வைத்து விட்டால் அவனை காப்பாற்ற ஆண்டவனால் கூட முடியாது. ஃபாதரின் கண்களில் பல்பை போல் பிரகாசம். இந்த ஆசிரமம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தள்ளாடாம நடக்கும். இங்குள்ளவங்க வயிறார சாப்பிடுவாங்க என்றார் ஃபாதர். என்னமோ பண்ணிக்கங்க, ஆனால் அந்த அமலா போலிங்கிறது மட்டும் தெரியவே கூடாது. நிச்சயமா தெரியாது. ஆமா, ஒரிஜினல் அமலா உண்மையிலேயே இப்ப எங்க இருக்கா? ஃபாதர் முகத்தில் அந்த கேள்வியால் சற்று பீதி பரவியது. அருகிலேயே கதவோரமாக இந்த பேச்சை கேட்டபடி நிற்கும் ஒரு பெண்ணின் முகத்திலும் அதே அளவு பீதி. லட்ச ரூபாயை கூலியா வாங்கிட்டு யோக்கியன் மாதிரி மௌனமா நின்னா எப்படி? அவனிடம் சற்று கடூரம் கூடியது. நான் ஒரு தேவ விசுவாசி. இங்குள்ள அனாதைகள் நலனுக்காக தான் நான் அவங்க கிட்ட பொய் சொன்னேன். அந்த ஒரு பொய்யே போதும், போயிடுங்க. நோ ஃபாதர், இப்படி பாதி வழியில ட்ராக் மாறக்கூடாது. நீங்க உண்மையான அமலாவை எங்க கிட்ட ஒப்படையுங்க. அவளுக்கு ஒரு குறையும் வந்துடாது. இருந்தா தானே ஒப்படைக்க. என்ன சொல்றீங்க ஃபாதர்? அவ தேவனோட ஐக்கியமாகி எவ்வளவோ வருஷங்கள் ஆயிடுச்சு. நிஜமாவா? ஆமா, மஞ்சக்காமாலா அவளை கொண்டு போயிடுச்சே. பைபிள் மேலே சத்தியம் செஞ்சு இதை சொல்ல முடியுமா? தாராளமா. நானும் ஒரு கிறிஸ்துவன், ஆகையால உங்களை நம்புறேன். உண்மையான அமலா இறந்துட்டாங்கிற விஷயம் எந்த காலத்திலையும் மீனா கல்யாணுக்கு தெரியக்கூடாது. நாங்கள் அனுப்பிச்ச பெண் தான் உண்மையான அமலா. இதில் எந்த மாறுதலும் வந்துடக்கூடாது. வந்தா சிலுவையை வணங்குற நீங்க அந்த சிலுவையிலேயே அறையப்படுவீங்க. இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். லாரன்ஸ் தீப்பொறியாய் பேசிவிட்டு கிளம்பி விட்டான். ஃபாதர் முகத்தில் ஈயாடவில்லை. அருகே யாரோ வந்து நிற்கும் அரவம். சமையல்காரி விக்டோரியா கதவோரமாக நின்று சகலத்தையும் காது கொடுத்து கேட்டவள். வா விக்டோரியா. ஃபாதர், லட்சத்துக்காக இப்படி 2 பேர்கிட்ட பொய் சொல்லி ஒரு பெண்ணையும் அனுப்பி வச்சிட்டீங்களே. அந்த பெண்ணு யாரோ, என்ன நடக்க போகுதோ? இப்படி பொய் சொல்லலாமா? தேவன் மன்னிப்பாரா? எனக்கு வேற வழி தெரியல விக்டோரியா. பேங்க் பேலன்ஸ் இருக்கிற தொகைக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை கூட சாப்பிட முடியாத நிலை. இந்த நிலையில தேவனா பார்த்து அனுப்பி வச்ச நபரா தான் இவனை நினைக்கிறேன். உங்க தப்புக்கு இப்படி ஒரு சமாதானமா? நல்ல வேளை உண்மையான அமலாவை நீங்க அவங்க கிட்ட ஒப்படைக்கல. அவ செத்துட்டதா சொல்லி சமாளிச்சிட்டீங்க. இப்ப அவ எங்க? அமலா பாடம் நடத்தி கொண்டிருந்தாள். அவள் எதிரே ஆசிரம குழந்தைகள். விக்டோரியா அங்கு வந்து எட்டி பார்த்துவிட்டு மெல்ல ஃபாதர் வின்சென்ட் மாணிக்கம் அறைக்குள் நுழைந்தாள். அவரது டேபிள் டிராயரை திறந்தாள். உள்ளே லெட்ஜர் புக் ஒன்றை எடுத்து விரித்து பார்த்தாள். அதில் குப்தாவின் வீட்டு முகவரி குறிப்பிடப்பட்டிருந்தது. விக்டோரியா முகத்தில் மகிழ்ச்சி ரேகைகள் ஓடத் துவங்கின.
போர்டிகோவில் தேங்கிய காரில் இருந்து மூவரும் இறங்கினர். மீனாவிடம் என்றைக்கும் இல்லாத சந்தோஷம். கல்யாண் கூட செயற்கரிய செயலை செய்த மாதிரிதான் தெரிந்தான். அந்த பிரம்மாண்டமான பங்களாவின் வாயில் படியில் அவர்கள் நின்றனர். அமலா எனும் அந்த புதிய பெண்ணிடம் மட்டும் லேசான தயக்கம். வாங்கக்கா, இதுதான் நம்ம வீடு. மீனா அவளை வாஞ்சையுடன் உள்ளே அழைத்துச் சென்றாள். தயங்கி தயங்கி உள்ளே நுழைந்தாள் அந்த பெண். வீட்டின் பிரம்மாண்டம் அவளை மயக்கியது. கல்யாண் முன்னே சென்றான். குப்தாவின் அறைக்குள் நுழைந்து அவர் காதில் ஏதோ கிசுகிசுத்தான். அவர் முகத்தில் மெர்க்குரி பிரகாசம். நிஜமாவா? என் பொண்ணை கண்டுபிடிச்சிட்டீங்களா கல்யாண்? என்னால் நம்பவே முடியல. அவரிடம் உற்சாகத்தில் தடுமாற்றம் ஏற்படுகிறது. புடவை தலைப்பை தலைமேல் மூடி பைய நடந்தபடி மலங்க மலங்க பார்த்தபடி வந்தாள் அமலா. வாமா வா வா. குப்தாவிடம் சந்தோஷ பதட்டம். குப்தா அவளை அருகில் அழைத்து அமரச் சொல்லி அவளது கைகளை வாஞ்சையுடன் பற்றினார். அம்மா, என்னை முதல்ல மன்னிச்சேன்னு சொல்லுமா என்கிறார் சற்று விம்மலான குரலில். அந்த பெண் அவரை மிரள மிரள பார்த்தாள். நான் உன் அப்பா, இரக்கமில்லாத அப்பா. ஆனா இப்ப என் மனசுல ஈவு இரக்கத்தை தவிர வேற எதுக்கும் இடம் கிடையாது. அவர் அப்படி பேசும்போதே நெஞ்சு லேசாக வலிக்க ஆரம்பித்தது. அப்படியே மயக்கமானார். நிழலாய் வருவேன் அத்தியாயம் 7 கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.